ஹாய் கைஸ், ராஜ்கமல் ப்ரொடக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்க படம் தான் Amaran அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உண்மை சம்பவத்தை தழுவி இருக்கிறதாலும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காட்சிகள் என்டர்டெயின்மெண்ட்காகவே இவங்க புதுசாக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்சிகளில் இருந்து இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. படமும் மொத்தமாகவே ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ராஜ்குமார் இயக்கத்தில் வரப்போகிற இந்த Amaran படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கெட்ட வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யார் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியன் மிலிட்ரியில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த ஒரு காட்சி வந்து நீக்கணும், இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஆஃபீஸர் கெட்டப்பில் இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் மிலிட்ரி உடையை போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக சர்ச்சையை கிரியேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரிலாம் வார்த்தைகளோ அந்த மாதிரியோ படத்தில் காட்சிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மிலிட்ரியிலேருந்து பார்த்தீங்கன்னா மெயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி சீன்களை அறவே தவிர்க்கணும். ஏன்னா படத்தில் வந்து உண்மை காட்சிகளும் உண்மையை சம்பவத்தை பார்த்திங்கன்னா அடிப்படையாக கொண்டு தான் இந்த கதை இயக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட்காக நீங்கள் பண்ணுற விஷயங்கள் கண்டிப்பாக சர்ச்சையை வந்து கிரியேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதையை திசை வந்து திருப்பவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மெயில் பண்ணியிருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக கெட்ட வார்த்தைகளோ இல்லையோ தேவையில்லாத சீன்ஸ்களோ வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எதனால் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் ஆப்போசிட் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தீவிரவாதிகளை பார்த்து பேசும்போது அந்த இடத்துல கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிற மாதிரி ஒரு சில காட்சியை அமைச்சிருக்காங்க இயக்குனர் ராஜ்குமார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காட்சிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களுக்கு மிலிட்டரியில் இருந்தே வந்து மெயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட உடனே kamal வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியப்பட்டுட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பெருசாக ஏதாச்சும் ஒரு சர்ச்சாகிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த டீமுக்கும் கொஞ்சம் அதிருப்தியை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியே வர போகிற இந்த Amaran என்ற படம் கண்டிப்பாக அவர் போட்டிருக்கக்கூடிய எஃபெக்ட் ஆகட்டும், இந்த ஃபிலிம்ஸ்க்கு இவங்க நிறையா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன்ஸ் ஆளுங்களாகட்டும் நிறைய எஃபெக்ட்னே சொல்லலாம். பட் இருந்தாலும் அடுத்தடுத்து இந்த படத்துக்கு எதிர்ப்பும் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து டவுன் பண்ணணுன்றதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இதுவும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜி கூட இருக்கலாம் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு. Amaran படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை மேலே சர்ச்சைகளும் கதையை நீக்க வேண்டும் இல்லையா இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கான டீட்டெயிலும் எல்லாருக்கும் கிடைச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் மாதிரி Amaran நல்லாவே ரீச் ஆகிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வரப்போகிறது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இங்கே எந்த அளவுக்கு இந்த படம் எடுத்து எப்படி வெளியே வரப்போகுதுன்ற விஷயத்தை கூடிய சீக்கிரம் நம்ம தேட்டரில் பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.